காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே மகா பெரியவர் வாயிலாக நாம் நாள்தோறும் ஒவ்வொரு மகான்களை பற்றி சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். அந்த வகையில கேரளத்தைச் சேர்ந்த நாராயண பட்டத்திரி அவர் இயற்றிய நாராயணியம், அந்த நாராயணியத்திலே காணப்படுகின்ற ஒரு 4 வரி ஸ்லோகம், அந்த ஸ்லோகத்தால் ஏற்படுகிற நன்மை, அது நமக்கு எப்படி ஆரோக்கியத்தை அருளுகிறது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நேற்றைக்கு நான் பல குறிப்புகள் மூலமாக சொன்னேன். இன்றைக்கு அந்த பட்டத்திரி அவரை பற்றி, அவர் வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு சம்பவத்தை தொட்டு நான் பேசப்போகிறேன். நான் இங்கே பேசுகிற எல்லாமே பெரியவர் சொன்னது. தன் வாழ்நாளில் மக்களை சந்திக்கின்ற இடத்தில் அவர் உபன்யாசம் செய்யும் பொழுது நமக்கு நல்வழி காட்டுகின்ற விதமாக அவர் சொன்னது. அவர் சொன்னதை எடுத்து இந்த நிகழ்ச்சியிலே நான் என்னுடைய மொழியிலே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அவ்வளவுதான். இந்த கருத்துக்கள், இந்த சிந்தனைகள், இது எல்லாம் பெரியவரோடது. நான் இந்த இடத்துல இந்த தொலைக்காட்சி பெட்டி எப்படி ஒரு கருவியோ அது போல நானும் ஒரு கருவி, அவ்வளவுதான். என்னை பேசச் செய்து என் மூலமாக பேசிக் கொண்டிருக்கிறார் பெரியவர் என்று வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு கருவியாக நான் இருப்பதிலே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா அவ்வளவும் அற்புதமான விஷயங்கள், அந்த விஷயத்தை சொல்லுகிற ஒரு வாய்ப்பு எனக்கு என் வாழ்க்கையிலே கிடைத்திருப்பதற்காக நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அதுலேயும் நாராயணியம், அடே அப்பா, இந்த நாராயணியத்தினுடைய சிறப்பை நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டிலே தாமல் ராமகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உபன்யாசகர் இருக்கிறார். அவர் வாயிலாக நீங்கள் கேட்க வேண்டும். அவர் இந்த நாராயணியத்தில் தோய்ந்தவர். குருவாயூரப்பன் மேல அப்படியே எல்லை கடந்த பக்தி கொண்டவர். ரொம்ப உருக்கமாக இருக்கும் அவர் சொல்லுவது. அடுத்தது அவர் நல்ல சமஸ்கிருத விற்பன்னர், வைஷ்ணவ நெறி பிசகாமல் நடப்பவர். அதனால நாராயணியம் அவருக்கு ரொம்ப அப்படியே வசப்பட்ட ஒன்று. அவர் உபன்யாசகர், நான் சொற்பொழிவாளன். நாராயணியம் விஷயத்துல அவர்கிட்ட இருக்கக்கூடிய திட சுத்தம் என்கிட்ட கிடையாது. என்னுடையது நடைமுறை தமிழ். அதனால எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, நாராயணியத்தை முழுசா தெரிஞ்சுக்கணும்னா யூடியூபுக்கு போங்க, அவர் பேரை போடுங்கோ, வரும். நீங்கள் முழுக்க அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பட்டத்திரியை பற்றி இன்னும் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இப்போ அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம். பிக்ஷாரடி அப்படின்ற அவருடைய குருவுக்கு வாத நோய். கர்மா காரணமாக மனிதர்கள் மிகச் சிறந்த நல்ல மனிதர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு வியாதி வக்கை வருவது சகஜம்.
அவை வருவதற்கும் ஒரு காலகட்டம் இருக்கிறது. ஜாதகப்படி இந்த திசையில், இந்த அந்தரத்தில், இந்த புக்தியில் இதெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு கணக்கு. எல்லாம் கணக்கு. எப்படி நகம்னா இவ்வளோதான் இருக்கணும், பல்லுனா 32 இருக்கணும், ஒரு மனிதனுடைய சராசரி உயரம் இவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் இந்த உலகத்துல ஒரு கணக்கு இருக்கு. அதுபோல நம் வாழ்க்கையில் நடக்கின்ற நிகழ்வுகளுக்கு பின்னாலேயும் ஒரு கணக்கு இருக்கிறது. அந்த கணக்கை எல்லாம் யாராலையும் மாற்ற முடியாது. எப்படி பூமி சுழல்வது ஒரு குறிப்பிட்ட வேகம், அதற்கேற்ப இரவு பகல், அந்த இரவு பகலை மிகச்சரியாக பிரித்து 24 மணி நேரம் அப்படின்னு ஆக்கி வைத்து கொண்டு நாம் காரியமாற்றுகிறோம். அது இருக்கு, அது இருக்கப்ப அதை தெரிந்து கொண்டு நாம் காரியமாற்றுகிறோம். நாம் அதை உண்டாக்கலை. எல்லாம் கணக்கு. கணக்கு இல்லைன்னா இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அந்த கணக்கின்படிதான் வாழ்க்கையில நடக்கும். இந்த கணக்குக்கு ஞானிகளும் விதிவிலக்கில்லை. ஐயோ எவ்வளவு பெரிய பக்தர், எவ்வளவு நல்லவர், அவருக்கு போய் இப்படி வந்து விட்டதே அப்படின்னு சொன்னா அதற்கு பின்னாலே நிறைய நியாயமான காரணங்கள் இருக்கு. அங்கதான் வாழ்க்கை ரகசியம் இருக்கிறது. முன்ஜென்ம வினை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அடுத்தது முன்னோர்கள் செய்த வினை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இவைகள் அதற்குரிய காலகட்டம் வரும்பொழுது எப்படி விதைத்த விதை ஒரு நாள் மரமாகி நாம் அதுலேருந்து ஒரு பழம் பெறுவதற்கு ஒரு காலம் தேவையோ, அதுபோல செய்த கர்மம் வெளிப்படுவதற்கென்று ஒரு நியாயமான காலம் இருக்கிறது. அந்த காலத்திலே அது வெளிப்படும். ஆகையினால நமக்கு நேருகிற சகலத்திற்கு பின்னாலேயும் கர்மா இருக்கிறது. அந்த கர்மா அப்படிதான் எல்லாம் நடக்கிறது. இந்த குருவுக்கும் அந்த கர்மத்தின்படிதான் வியாதி வந்தது. அதை சீடனான பட்டத்திரியால தாங்கிக் கொள்ள முடியல. குருவின் பொருட்டு அவர் கிருஷ்ணன் கிட்ட போய் பிரார்த்தனை பண்றார். என் குருவுக்கு இப்படி ஆயிடுத்தே அப்படின்னு சொல்லி அவர் போய் பிரார்த்தனை பண்ணி, இவர் பாருங்க எப்பேற்பட்ட சீடன் பாருங்கோ, இறைவா அந்த வியாதியை எனக்கு கொடுத்துரு, நான் வந்து அனுபவிக்கிறேன், கர்மாவை அனுபவிச்சு தான் தீர்க்கணும்னா நான் அதை வாங்கி கொள்ளுகிறேன், என் குருவை குணப்படுத்து அப்படின்னு கேட்கிறார். அப்படி ஒரு பிரார்த்தனையை செய்து கொள்கிறார். அப்படின்னா இவர் எவ்வளவு பெரிய குருபக்தி உள்ள ஒரு சீடர், குருபக்தி தெய்வ பக்தி எல்லாம் மிகுந்த ஒருவராக இவர் இருக்கிறார். இதை பார்க்கிற துஞ்சத்தெழுத்தச்சன் அப்படின்ற ஒருத்தர், நீ என்ன பண்ற, குருவாயூருக்கு போ, போய் நாவில் மச்சம் தொட்டு உண் அப்படின்னு சொல்லி அவருக்கு வழியை காட்டுறார். உன் குருவுக்கு குணமாகணும், உன் பிரார்த்தனை ஈடேறணும் அப்படின்னா குருவாயூருக்கு போ, அங்க போய் நாவில் மச்சம் தொட்டு உண் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி அனுப்புகிறார். மச்சம்னா மீன்னு ஒரு பொருள் உண்டு. நாவில் அப்படின்னா நாக்கு. ஏன்னா மீன் சாப்பிட சொல்றாரா, குருவாயூருக்கு போய் மீனை சாப்பிடு அப்படின்னு கொச்சையாக இதை அர்த்தம் பண்ணிக்க கூடாது. இதுக்கு அர்த்தம் என்னன்னா மச்சாவதாரத்தை தொட்டு பாடு அப்படின்னு அர்த்தம்.
அவரும் குருவாயூர் போய் மச்சாவதாரத்தை தொட்டு பாடுகிறார். மொத்தம் 1034 ஸ்லோகம், 100 தசகம். ஒவ்வொரு ஸ்லோகத்தோட முடிவிலேயும் இப்படி நடந்ததுங்கிறது உண்மையா அப்படின்ற மாதிரி அந்த ஸ்லோகத்தினுடைய வடிவமைப்பு. நடந்தது உண்மையா அப்படின்னு கேட்க குருவாயூரப்பனும் ஆமாம், நீ பாடினது நீ சொன்னது ரொம்ப சரி அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டினானாம். குரு பக்திக்கும் இறை பக்திக்கும் இந்த சம்பவத்தை, இந்த பாடலை ஒரு பெரிய உதாரணமாக சொல்லுவார்கள். கேரளத்துல ரொம்ப பிரசித்தம். எப்படி திருப்பதின்னு சொன்னா நமக்கு வெங்கடேச சுப்பிரபாதமோ, மகாவிஷ்ணுன்னு சொன்னா எப்படி சகசரநாமமோ, சிவனை பற்றி சொல்லும் பொழுது எப்படி ருத்ரமோ, அதே மாதிரி குருவாயூரப்பனை பற்றி சிந்திக்கும் பொழுது நாராயணியம், நாராயண பட்டத்திரி. இந்த நாராயணியத்தை தொட்டு உள்ளுக்குள்ள நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏராளமான தகவல்கள். பெரியவர் அப்படி அப்படி தொட்டு காட்டுறார். ஒவ்வொரு மகான்களுடைய வாழ்க்கையிலேயும் எப்படி எப்படிப்பட்ட அம்சங்கள் இருக்கு, அந்த அம்சங்கள் நமக்கு எதை சொல்லுகிறது, நாம் அதை வைத்து எதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தான் அவர் தொட்டு தொட்டு காட்டுறார். அந்த வகையில் ஒரு நல்ல சீடன் அப்படிங்கிறவன் குரு மேல் இருக்கும் பக்தியில் அவன் ஒரு காரியம் ஆற்றும் பொழுது தெய்வம் இறங்கி வருகிறது. அவன் குருவை மிஞ்சின சீடனாக ஆக முடியும். சொல்லப்போனால் அந்த பிக்ஷாரடின்னு சொல்லப்படுகிற அந்த குருவை விடவே இன்றைக்கு மிக அதிகம் சிந்திக்கப்படுபவராக இருப்பவர் யாருன்னு சொன்னா நாராயண பட்டத்திரி தான். ஆனா அதுக்கு காரணம் குருவருள். அந்த பரிபூர்ணமான குருவருள் காரணமாக அவருக்கு கிடைத்த அந்த கிருஷ்ணனுடைய அனுகிரகம் அருள், இதுதான் அதற்கு காரணம். இதுதான் நாராயணியத்தினுடைய பின்புலத்தில் காணப்படுகிற ஒரு ரசமான சம்பவம். பெரியவர் வந்து இதை சொல்லிட்டு ஸ்லோகங்கள் ஒவ்வொரு, நாம் வந்து நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு. மனதை ஒருமுகப்படுத்துறதுக்கு ஸ்லோகங்கள் பெரிதும் பயன்படுகிறது. பூஜை அறையில ஒவ்வொரு நாளைக்கும் நாம் வந்து ஒவ்வொரு கிழமைக்கு ஒரு ஸ்லோகம் என்று இருக்கிறது. அந்த அந்த கிழமை அன்னைக்கு அதுதான் அப்படிங்கிறத விளக்கேற்றி வைத்து விட்டு அப்படியே உட்கார்ந்து அந்த ஸ்லோகத்தை சொல்லும் பொழுது நாம் அப்படியே நம்மளை மறந்து நாம் அப்படியே மாறிடுறோம். அந்த சப்த அதிர்வுகளுக்கு நம் மனதை ஒருமைப்படுத்துகிற, நம் உடம்பில் ஓடுகிற ரத்தத்தை தூய்மைப்படுத்துகிற ஏராளமான ஆற்றல். அது மட்டும் இல்லை, நாம் இப்படி ஸ்லோகம் சொல்லும் பொழுது அந்த அதிர்வலை சுற்றியும் பரவுகிறது. பரவின நிலையில் அது ஏகப்பட்ட சாந்தியை எல்லோருக்கும் உண்டாக்குகிறது. அதுக்காகத்தான் சொல்றது அப்படிங்கிறது வந்தது. எந்த மந்திரங்களை உறக்கச் சொல்லலாம், எந்த மந்திரங்களை நமக்குள் சொல்லிக்கொள்ள வேண்டும் என்றெல்லாமும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. உகந்த குருவை நாடி நாம் அதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
அதே நேரத்தில் மந்திரத்தை நாம் உச்சரிப்பதில் நமக்கு சப்த பிசகு இருக்கக்கூடாது. பார்த்து படிக்கும் பொழுது நமக்கு சப்தம் எப்படி போடுறதுன்னு தெரியாது. நம்ம சௌரியத்துக்கு சத்தம் போடுவோம். அதுவும் இன்றைக்கு தமிழ் எழுத்துல ஸ்லோகத்தை அச்சடித்து புத்தகமாக கொடுக்கிறார்கள். நமக்கு எந்த இடத்துல இப்போ கா அப்படின்னு எடுத்துட்டா கா க கா அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதமாக சத்தம் போடலாம். இந்த காவன்னா எத்தனை மாத்திரை அளவிலே ஒலிக்க செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கேட்ட பிறகுதான் நமக்கு அது தெரிய வரும். அதனால மந்திரம் இருக்கே, அதை உபதேசிக்க பெற்று அதற்கு பிறகு பாராயணம் செய்யறது அப்படிங்கிறது நமக்கு பெரிய அளவில் நன்மை செய்யும். இதையெல்லாம் பெரியவர் அவர்கள் நாராயணியத்தை தொட்டு சொல்றார். இந்த நாராயணியத்தில் நான் சொன்ன அந்த அஸ்மின் பராத்மன் அனுபாத்ம கல்பே அப்படிங்கிற அந்த ஸ்லோகம் இருக்கு இல்லையா, இதை நம்முடைய தமிழ்நாட்டினுடைய தலை சிறந்த ஜோதிடர்களில் ஒருவரான AM Rajagopalan 100 வயது கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் ஆரோக்கியமாக ஜோதிட கருத்துக்களை சொல்லிக்கொண்டு நமக்கு ஒரு ஆன்மீக வழிகாட்டுகிறார். அவர் சன்னியாசி இல்லை, அவ்வளவுதான். ஆனால் சன்னியாசிக்குண்டான ஒரு வாழ்க்கையை தான் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் ஜோதிடத்துல யாருக்கெல்லாம் வியாதியில கஷ்டப்படணும் அப்படிங்கிறத காண்கிறவரோ அவர்களுக்கு மருந்தாக அவர் சுட்டி காட்டுவது இந்த ஸ்லோகத்தை தான். இந்த ஸ்லோகத்தை பிடிச்சுக்கோங்க. அடுத்து விளக்கேற்றுவது, வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது. விளக்கேற்றி வழிபாடு செய்வது எவ்வளவு பெரிய விருத்தியை தருகிறது. விளக்கேற்றுவது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய சிறந்த விஷயம் அப்படிங்கிறத பற்றியும் அவர் நிறைய சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் இவர்களெல்லாம் நமக்கு நல்ல வழிகாட்டிகள், நமக்கு நல்லா தெளிவை தரக்கூடியவர்கள். நாம் இவர்களையெல்லாம் பற்றி கொள்ளணும். அதுக்கு தான் பெரியவர் வாழ்ந்து நமக்கு இதை இவ்வளவு விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்கார். தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.